அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல், அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி நான்கு. அறன் ஏனும் இன்பமும் ஏனும் திறனறிந்து தீது இன்றி வந்த பொருள். அறன் ஏனும் இன்பமும் ஏனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள். பொருள் சேர்க்கும் திறமையறிந்து பிறர்க்கு தீமையில்லாத வழியில் சேர்த்த பொருள் ஒருவனுக்கு அறத்தையும் இன்பத்தையும் கொடுக்கும். பொருள் சேர்க்கும் திறமையறிந்து பிறர்க்கு தீமையில்லாத வழியில் சேர்த்த பொருள் ஒருவனுக்கு அறத்தையும் இன்பத்தையும் கொடுக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.